இன்னைக்கு எல்லோரும் பேசக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா வந்து ஆர்த்தி, பத்து வயது நிரம்பிய பெண் குழந்தை, அதாவது தெருவில் ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு பெண் குழந்தைய ரெண்டு பேர் காம கொடூரர்கள் வந்து பத்தொன்பது வயது ஐம்பத்தி நாலு வயது நிரம்பிய ரெண்டு பேர் வந்து அந்த பெண்மணியை வந்து வாழ்க்கையை சீரழிச்சது இல்லாமல் வந்து அந்த பெண்ணை வந்து கொலை செய்து சாக்கு மூட்டையில் கட்டி வார்காலில் சாக்கடையில் போட்டிருக்காங்க. இதை வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் வந்து இதை வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. இது மாதிரி வந்து கயவர்களுக்கு வந்து தண்டனை எப்படி இருக்கணும் அப்படின்னா வந்து உடனடியாக உடனடியாக தூக்கு தண்டனை இந்த இருவருக்கும் வந்து கொடுத்தா தான் இனி வரக்கூடிய காலகட்டம் வந்து இது மாதிரியான ஒரு கயவர்கள் வந்து நம்ம ஊரில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு பெண் குழந்தைகள் இருக்கும். எல்லோருக்கும் இது ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து ஒழிக்கணும் அப்படின்னா வந்து அரசு வந்து கஞ்சா, மது, போதையை வந்து முற்றிலும் தடை செய்தால் மட்டும்தான் இது மாதிரியான குற்றங்கள் வந்து இனி வரக்கூடிய காலகட்டம் நடக்காம இருக்கும்.